பழனி முருகன் கோவிலின் கால பூஜையில் நடிகர் சூர்யா கலந்து கொண்டு முருகனை வழிபட்டார். திண்டுக்கல் மாவட்டம் பழனி முருகன் கோவிலில் திரைப்பட நடிகர் சூர்யா தரிசனம் செய்ய வருகை தந்தார். மலையடிவாரத்தில் இருந்து ரோப்கார் மூலம் மலைக்கோவிலுக்கு சென்ற சூர்யா காலை 8 மணிக்கு நடைபெறும் சிறுகால சந்தி பூஜையில் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தார். சூர்யா நடிக்கவுள்ள 45வது திரைப்படத்தின் கதையை வைத்து பூஜை செய்து வழிபட்டனர். பின்னர் கோவில் நிர்வாகம் சார்பில் சூர்யாவுக்கு பிரசாதம் வழங்கப்பட்டது. கோவிலை வலம் வந்த சூர்யா சித்தர் போகர் சன்னதியில் வழிபட்டார். நடிகர் சூர்யா கோவிலுக்கு வந்ததை அறிந்த பக்தர்கள் ஆர்வமுடன் சூர்யாவை காண திரண்டனர். சூர்யாவின் ரசிகர்கள் பலரும் செல்பி எடுத்துக் கொண்டனர். கோவிலுக்கு சூர்யா வருகையால் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது.
பூ போட்டு பாருங்க. போகருடைய ஜீவசமாதி. இங்கிருந்து நம்ம சுவாமி சந்தானம் வரைக்கும் கீழே சுரங்க வழி காட்டுறாங்க. இதே பொழுது உள்ள இருக்கிற சிலையை பிரதிஷ்டை பண்ணியிருக்கு சித்தர். இது போகர் ஆத்மாத்மா போன பூஜை பண்ண பச்சை மரகதலிங்கம். மேலே இருக்கிறது அம்மன் புவனேஸ்வரி தாயார். இது போகருடைய இஷ்ட தெய்வம். இது தண்டாயுதபாணி, சுப்பிரமணியர், போகர் வழிபட்ட பூஜை யந்திரங்கள். இதுதான் சிலையை உருவாக்கி பிரதிஷ்டை பண்ணியிருக்கு. சிலை உருவாக்கி 6000 வருஷத்துக்கு மேலே.
மலாஜனே, மலாஜனே, இங்க வாங்க.
Side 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 side.
கேமராவில் தான் நீ தான் வர்ற.
Okay sir, sir வாங்க சார், ப்ளீஸ் சார், வாங்க வாங்க சார், வாங்க. ஏய், போ, போ.
அம்மா, ஓரமா நில்லுங்க.
போட்டு போட்டு போட்டு. Hello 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 hello, தள்ளுங்க சார். சார், இங்கே வாங்க சார்,
இவரே ஏத்துங்க.